பொறாமைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம கூடயே தான் இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம கூடயே இருந்துட்டு நல்லவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனால் பொறாமை அதிகம் படுவாங்க. எது எதுக்கெல்லாம் பொறாமைப்படணும் அப்படின்னு தெரியாமல் எல்லாத்துக்குமே பொறாமைப்பட்டுக்கிட்டு நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளே தீங்கு சொல்லிக்கிட்டு நம்மள்ட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, என் கூடயும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி தான் பொறாமைப்படுறவங்க. நீ என்ன home bakery வச்சுருக்கப்பா, உனக்கு என்னப்பா, நீ அவ்வளோ டெவலப் ஆயிடுவ, இவ்வளோ டெவலப் ஆயிடுவ, அப்படி இப்படின்னு பொறாமைப்பட்டு பேசுகிறவங்களா எக்கச்சக்க பேர் இருக்காங்க எனக்குண்டு. ஏன்னு சொன்னால் நமக்கு நமக்கு தெரிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒன்று ரெண்டு ஓடுதா ஓகே, நமக்கு அது ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், பசங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறோம், வீட்டுக்கும் செய்கிறோம், எல்லாத்துக்கும் செய்கிறோம். அவங்களுக்கு என்ன அவ்வளோ பொறாமை அப்படின்னா, அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுப்புட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, முன்னாடி விட்டு பின்னாடி பேசிட்டு போகிறவங்க. அவங்களெல்லாம் நினச்சி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு தேவையில்ல. நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம செய்வோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் சொன்னது எல்லாம் கரெக்டாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay friends, bye.